இந்த அஞ்சலி இருந்துட்டு கடைசியில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இலக்கியாவோட காலில் விழுந்து வந்து பார்த்தீங்கன்னா கதறி எழுதிட்டு இருக்கா. இலக்கியா என்னை காப்பாற்று இலக்கியா, நான் வந்து பார்த்தீங்கன்னா எப்படியாச்சும் வந்து கார்த்திக் கூட ஒன்று சேர்ந்து வாழணும், நான் எல்லாத்தையுமே மறந்துட்டு திருந்திட்டேன் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி நம்ம இலக்கியாவோட காலில் விழுந்து வந்து பார்த்தீங்கன்னா மன்னிப்பு கேட்டுருக்கா. சரி ஓகே, மன்னிப்பு கேட்கறது எல்லாமே கரெக்டு தான். நம்ம கார்த்திக்கோட காலில் விழுந்து மன்னிப்பு கேளு, அத்தை காலில் விழுந்து மன்னிப்பு கேளு, எல்லாருமே மன்னிச்சு ஏற்றுக்கிட்டாங்க அப்படின்னா நான் எந்த ஒரு அப்ஜெக்ஷனுமே பண்ணல. இந்த வீட்டில் நீ வந்து வாழலாம், சந்தோஷமா இருக்கலாம், கார்த்திக் கூட இருக்கலாம், ஏன் நீ இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா 2 குழந்தைய பெற்றுக்கிட்டு கூட இருக்கலாம், ரெட்டை குழந்தைய வந்து சுமந்து கூட இருக்கலாம், பிரச்சனை கிடையாது அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி நம்ம இலக்கியாவும் வந்து பார்த்தீங்கன்னா சொல்ல ஆரம்பிச்சாங்க. இலக்கியா நீயே எப்படி சொன்னா எப்படி, உன்னோட மாமன் பொண்ணு நான், என்னை வந்து பார்த்தீங்கன்னா நீ காப்பாற்ற மாட்டியா அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்கும்போது, ஓ இப்போதான் உனக்கு மாமன் பொண்ணு, அத்தை பொண்ணு, ஆட்டுக்குட்டி பொண்ணு இது எல்லாமே வந்து தெரிய வருதா, இதுக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா உன்னெல்லாம் சும்மா விட்டால் வேலைக்கே ஆகாது, இதுக்கு மேலேயும் வந்து பார்த்தீங்கன்னா நான் சும்மா விடுறேன் அப்படின்னா கண்டிப்பாக நான் மனுஷியே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு இலக்கியாவும் ரொம்ப வந்து பார்த்தீங்கன்னா ரூடாக வந்து இந்த அஞ்சலியை ஸ்ட்ரிக்டாக பிடிச்சிட்டு இருக்காங்க. ஏன்னா அஞ்சலி ஒரு செகண்ட், அதாவது ஒரே ஒரு விஷயத்துல கூட வந்து பார்த்தீங்கன்னா அவ கெட்டவளா இருக்கவே கூடாது, எல்லா விஷயத்துலையுமே நல்லவளா மாறணும். அப்பதான் வந்து பார்த்தீங்கன்னா கார்த்திக்கு தகுந்த ஒரு பொண்டாட்டியா வந்து பார்த்தீங்கன்னா இருப்பா, இந்த வீட்டை வந்து பார்த்தீங்கன்னா ஆள்றதுக்கும் அவ வந்து பார்த்தீங்கன்னா சரியானவளா இருப்பா அப்படின்ற மாதிரி சொல்லி தான் இது எல்லாத்தையுமே பண்ணிட்டு இருக்காங்க. அதுக்கு முன்னாடி என்னவெல்லாம் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கறதுக்கு முன்னாடி இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம கௌதமும் இலக்கியாவும் வந்துட்டு வந்து பார்த்தீங்கன்னா அந்த இடத்த ரெஜிஸ்டர் பண்றதுக்கு அதில் வந்து பார்த்தீங்கன்னா போராடிட்டு இருக்காங்க. ஆனால் அதுக்கு சமயத்துலேயே வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இந்த அஞ்சலி வந்துட்டு இப்படி வந்து ஒரு அட்டூழியம் பண்ணுவா அப்படின்னு சொல்லிட்டு யாருமே எதிர்பார்க்கல. அவளும் வந்து பார்த்தீங்கன்னா கார்த்திகோட ஆஃபீஸ்க்கு நடையா நடக்கிறா. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இப்போ கார்த்திகை ஃபோனில் பேசி மிரட்டுறா. கடைசியில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வீட்லேயே வந்து கொத்த வச்சு வந்து உட்கார ஆரம்பிச்சா. இதுக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா என்னால் முடியாது, எங்கே போனாலும் என்னை துரத்தி அடிக்கிறாங்க, எனக்கு வேற வாய்ப்பே வந்து பார்த்தீங்கன்னா இல்லை அப்படின்ற மாதிரி சொல்லி. ஆனால் கடைசியில் என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல நம்ம இவங்க அதாவது கார்த்திக் வந்துட்டு அஞ்சலி எனக்கு வேணவே வேணான்னு சொல்லிட்டு கழுத்தை பிடிச்சி வெளியே தள்ள ஆரம்பிச்சாங்க. ஆனால் இலக்கியா கிட்ட வந்து இலக்கியா வந்து பார்த்தீங்கன்னா யோசிக்கிறாங்க, அஞ்சலி நீ இப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா முதல் ஸ்டேஜில் இருக்க, இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா 2 ஸ்டேஜ் இருக்குது, இன்னும் நீ அசிங்க பண்ணணும், அவமானம் பண்ணணும், நமக்குன்னு வந்து பார்த்தீங்கன்னா யாருமே இல்லையே, கார்த்திக்குன்னு ஒரு உறவு வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு அவ்வளோ வந்து சந்தோஷத்தை கொடுத்துச்சு, இப்படி கார்த்திக்கும் வந்து பார்த்தீங்கன்னா தன்னை விட்டுட்டு போக போறாரே அப்படின்னு சொல்லிட்டு வந்து நினச்சி நீ இன்னும் ரொம்ப ஃபீல் பண்ணி கடைசியில் வந்து பார்த்தீங்கன்னா நீ வேற வழியே இல்லை, நம்ம திருந்தி தான் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா திருந்தணும். அப்போ வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா என்ன நடந்தாலும் சரி உனக்கு நான் சப்போர்ட் பண்ணவே மாட்டேன் அப்படின்ற மாதிரி சொல்லி இலக்கியா வந்து பார்த்தீங்கன்னா சொல்லிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் நம்ம கார்த்திக்கும் வீட்டில் அவங்களோட காதல் விஷயத்தை வந்து பார்த்தீங்கன்னா சொல்லி இந்த மாதிரி தான் பிரியாவை லவ் பண்ணுறேன், இதுக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா என்னால் வெயிட் பண்ண முடியாது, அஞ்சலியும் ஏதாச்சும் ஒரு பிரச்சனையை கொண்டு வந்துட்டே இருக்கா, நான் பிரியா கிட்ட எல்லா உண்மையுமே சொல்லிட்டு நான் வந்து பார்த்தீங்கன்னா பிரியாவை கல்யாணம் பண்ண போகிறேன் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா இதை சொல்ல ஆரம்பிச்சாங்க. இதை கேட்டதும் வந்து பார்த்தீங்கன்னா என்ன பண்ணுறது ஏது பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரியாமல் அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருமே ஸ்டன் ஆகி போய் நிற்கிறாங்க. ஏன்னா நம்ம சாணைக்கு ரொம்ப சந்தோஷம். ஏன்னா பிரியா வந்து பார்த்தீங்கன்னா தன்னோட வீட்டுக்கு மருமகளாக வந்தாங்க அப்படின்னா இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க சந்தோஷப்படுறது எந்த அளவுக்கு அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு எல்லாருக்குமே நல்லாவே தெரியும். ஏன்னா அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவங்க ஆல்ரெடி சந்தோஷத்தில் இருக்காங்க. ஆனால் கௌதமும் இலக்கியாவும் போட்டிருக்க பிளான் மட்டும் தெரிஞ்சது அப்படின்னா உண்மையிலேயே பயங்கரமாக சோகத்துக்கு உள்ளாகக்கூடிய ஒருத்தங்க அவங்க தான். ஏன்னா அஞ்சலியோட சுயரூபம் அவங்களுக்கு என்ன ஏது அப்படின்றது எல்லாத்தையுமே நேர்லேயே வந்து பார்த்தீங்கன்னா நல்லா பார்த்தாங்க. அவங்களுக்கே வந்து பார்த்தீங்கன்னா சரியான ஆப்பெல்லாம் வச்சு விட்டாங்க இல்லையா. அதனால இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? நம்ம இலக்கியோட காலில் விழுந்த அஞ்சலி வந்து பார்த்தீங்கன்னா மடிப்பிச்சை கேட்டா அப்படின்னா எப்படி இருக்கும் அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.